நம்மளை காக்கிற குலசாமி, நாம் வணங்குற குலதெய்வத்துக்கு ஒரு கடிதம். ஒரு குல மக்களோ அல்லது சாமியாடி வரும் மக்களோ அல்லது குலதெய்வத்தை உயிருக்கு உயிராக நேசிக்கிற பெருமக்க அவங்க சாமிக்கு ஒரு கடிதம் எழுதுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கற்பனை தான் இன்னைக்கு இந்த பதிவு. ஏன் சாமிக்கு கடிதம் எழுதணும்? நம்மளை கேட்காம நம்ம மனசுல நினைக்கிறத, நமக்கு நம்மளை சுற்றி நடக்கிற எல்லாத்தையும் ஒவ்வொரு நொடியும் பார்த்து நிற்கிற சாமிக்கு நம்ம கடிதம் எழுதிதான் தெரியப்படுத்தணுமா? இல்லை. ஆனால் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நம்ம குலசாமிக்கு நாம் கடிதமாக எழுதலாம். அது என்ன அப்படிங்கிறதான் இன்னைக்கு அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலசாமிக்கு என்ன கடிதம் எழுதணும் அப்படின்னா, ஐயா, உன்னுடைய சக்தி, உன்னுடைய அருமை வறுமை எதுவுமே தெரியாது. ஆனால் நீ தான் உலகம்னு நாங்கள் இருக்கோம். அப்படி இருக்கிற மக்க எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு சில மன வலிகளையும் கஷ்டங்களையும் குறை நிறைகளையும் உனக்கு தெரியப்படுத்த தாயா இன்னைக்கு இந்த கடிதம் அப்படின்னு இந்த கடிதத்தை நான் எழுத ஆரம்பிக்கிறேன். குலசாமினால எப்படி உண்மைக்கு உண்மையாக நேர்மையாக நீதியா இருக்கிற எங்களை மாதிரி சனங்க யாருக்கிட்டையும் சொல்லாத ஒரு சில விஷயங்களை தாயா இந்த கடிதத்தின் மூலமா உனக்கு நான் எழுதுறேன், நாங்க எழுதுறோம். சரி, கண்ணுக்கு தெரிகிறது தான் எங்க வாழ்க்கையில நாங்க அனுபவிக்கிறது, நாங்க எதிர்கொள்றது. கண்ணுக்கு தெரியாதது எல்லாமே உனக்கு தான் தெரியும். எது எப்படி நமக்கு சரியா அமையும், இந்த மக்களுக்கு இது சரியா பயனளிக்கும் அப்படிங்கிறது உனக்கு தான் தெரியும். ஆனா எங்களுக்கு எதுவுமே தெரியாதுயா. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இருப்போம். இறைச்ச கிணறு ஊறுற மாதிரி அன்பையையும் தூய்மையான பக்தியையும் எங்களால் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. சரி, அப்படி இருக்கிற சனம் எங்களுக்குள்ள ஒரு சில வேதனைகளையும் கஷ்டங்களும் இருக்கும்ல, அந்த கஷ்டங்களை தாயா இப்போ உனக்கு இந்த கடிதத்தின் மூலமாக நாங்கள் எழுதுறோம். சரி, அப்படி என்ன கஷ்டம்? நாளுக்கு நான் வணங்குற சாமி இப்போ இல்லாட்டினாலும் எப்போதாவது ஒரு தடவை வரும், என்னைய இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து பாதுகாக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இப்போ வரைக்கும் நீ வரலையே, ஏன், எதுக்கு? நீ பேசுறது, உன்னுடைய சக்தியை வெளிப்படுத்துறது, நீ இருக்கன்னு எல்லா மக்களுக்கும் காட்டுறது எதுவுமே தெரியலையே, ஏன்? எனக்கு மட்டும்தான் தெரியலையா, இல்லை எல்லாருக்கும் தெரியலையா? சரி, இது மனுஷ உடல், சாதாரண வெத்து உடம்பு. இந்த உடம்புல கண்ணுக்கு தெரியாம இந்த உடலுக்குள்ள இருக்கிற சக்தியும் சரி, இந்த உடல் சந்திக்கிற ஒரு சில நோய்வாய்களும் சரி, எங்களுக்கு தெரியாது. ஆனா எதுவாக இருந்தாலும் அதை நீ சரி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த கடிதத்துல குறிப்பிட ஆசைப்படுறேன். சரி, மலை போல நிக்கிற சனம் நாளுக்கு நாள் நீ கொடுக்கிற நம்பிக்கையில தானையா நாங்கெல்லாம் உயிர் வாழ்றோம். அந்த நம்பிக்கைய நீ எப்ப கொடுப்ப அப்படின்னு ஏங்கி ஏங்கி நிக்கிற சனங்களுக்கு நீ என்னையா பதில் கொடுக்க போற? சரி, இப்ப இல்லாட்டினாலும் ஒரு நாள் எல்லாம் மாறும், எல்லாம் சரியாகும். நடக்கிற நிலைமை, எதிர்கொள்ற பிரச்சனைகள், சுத்தி நிக்கிற தீய வினைகள் எல்லாமே சரியாகும். நாமளும் நம்ம தெய்வத்தை முழுமையா உணர முடியும்னு நாங்க நம்பி நிக்கிறோமே, அது எப்பத்தாயா நடக்கும்? சரி, உன்னைய அழகு பார்க்கணும், உன்னைய கண்ணழகு பார்க்கணும், உனக்கு தேவையானதை நிறக்க நிறக்க செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் உதறி விட்டுட்டு எல்லா சொந்தங்களையும் உறவுகளையும் கூட பகைகளை அதிகமா சம்பாதிச்சு நீ இருக்க அப்படின்னு உனக்காக நாங்க பாடாப்படுறோமே, அந்த பாடு உனக்கு தெரியலையா? சரி, இந்த கடிதத்துல ஏன் நான் உன்னுடைய குலமக்க உனக்கு கடிதம் எழுதணும் எதுக்கு அப்படின்னா, இதுக்கெல்லாம் எப்பத்தாயா தீர்வு கிடைக்கும்? உன்னைய மலை போல நம்புற நம்பிக்கைக்கு நீ எப்ப வந்து கண்ணு முன்னாடி நிப்ப? இந்த முடிச்சுக்களை, தீய வினைகளை எப்போது எங்ககிட்ட இருந்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுப்ப? உன்னுடைய சக்தி, உன்னுடைய பலம், உன்னுடைய நிலை எப்போது எங்க கண்ணுக்கு காட்டி கொடுப்ப? தொடுற சாமி எப்போது எங்களை கட்டி அணைப்ப? எங்க கண்ணீரை எப்ப நீ துடைக்க வருவ? உன்னுடைய எல்லையில தெய்வந்தான் மேல, தெய்வ சக்தி தான் மேல. மனுஷனை முன்னுக்க வச்சு தெய்வ சக்திய எப்பையா முன்னுக்க வைப்ப? ஆசைகளையும் பேராசைகளையும் ஆணவங்களையும் அதிகாரங்களையும் அகம்பாவங்களையும் பிடிச்சு நிக்கிற ஒரு சில வினைகளை எப்போது அறுத்து எறிவ? கடிதம் எழுத காரணம் நிறைய இருக்கியா, எழுததான் ஆசைப்பட்டேன். மனசுல இருக்கிறத சொல்றது கூட கூச்சமா இருக்கு. நம்ம சாமியை நாமளே குறை சொல்றோம் அப்படிங்கிற அச்சமும் மனசுக்குள்ள எழுது. ஆனா இருந்தாலும் இந்த கடிதத்தை ஏன் எழுதுறேன் தெரியுமா?
யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு சில விஷயங்கள் என் மனசுக்குள்ள இருக்கு. அதை உங்ககிட்ட கூட சொல்ல முடியலை. அதை நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னா உன்னைய நான் குறைச்சு மதிப்பிடுறேன்னு அர்த்தத்துக்கு சமம். என் மனசுல சொல்ல முடியாத குறைகளையும் ஏங்கி நிற்கிற என்னுடைய தவிப்புகளையும் நீ புரிஞ்சுக்குவ அப்படின்னு ஒரு சில விஷயங்களை இந்த கடிதத்துல எழுதி, ஒரு சில விஷயங்களை இந்த கடிதத்துல எழுதாம உனக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். கடைசியா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உனக்கு இந்த கடிதத்துல குறிப்பிட்டு, இந்த கடிதத்தை என்னுடைய மனதாலையும் இரத்தத்தாலையும் உணர்வுகளாலையும் நான் உன் மேல வச்ச நம்பிக்கையாலையும் இந்த கடிதத்தை உனக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். எத்தனையோ கோடான கோடி சனம் இப்ப வரைக்கும் நல்லா வாழுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இருக்க காரணம் உன்னைய மாதிரி இருக்கிற ஒரு சில குலதெய்வ சக்திகள் தான். அந்த சக்திகளை நீ கண்ணறக்க எல்லா மக்கள்கிட்டையும் காட்டணும். ஓடி ஓடி அருள் வாக்கு கேட்கிறோம், ஓடி ஓடி ஒவ்வொரு ஆலயங்கள்ல இருக்க சாமிகளை வணங்குறோம். எந்த எல்லைக்கு எந்த திசையில போனாலும் எல்லா திசைகள்லையும் முன்னாடி வந்து நீதாயா நிக்கிற. உன்னைய நினைச்சுதான் மற்ற தெய்வங்களை கூட வணங்குறோம். அப்பேற்பட்ட குலதெய்வமாக இருக்கிற நீயே எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும். பொண்ணை கொடுக்க வேணாம், பொருளை கொடுக்க வேணாம், பதவியை கொடுக்க வேணாம், பெரிய பெரிய சுகபோக நிகழ்வுகளை கொடுக்க வேணாம். ஆனா மன நிம்மதியை கொடு. நாளும் வாழ்ற வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சியை கொடு, ஒரு தன்னம்பிக்கையை கொடு, ஒரு உத்வேகத்தை கொடு, நல்ல எண்ணங்களை கொடு, நல்ல சிந்தனைகளை கொடு. தீய வினைகளை, தீய எண்ணங்களை எங்க உடல்ல இருந்து, எங்களை சுற்றி இருக்க சூழ்நிலையிலிருந்து அதை களைஞ்சு கொடு. என்னுடைய குலதெய்வமாகவும் சரி, இந்த பதிவை பார்க்குற எல்லா மக்களோட குலதெய்வங்களுக்கும் சரி, ஒரே ஒரு விஷயத்த கடைசியா குறிப்பிட்டு இந்த கடிதத்தை நிறைவு செய்கிறேன். இப்ப இல்லாட்டினாலும் ஒரு நாள் நீ வருவ, எல்லாத்தையும் சரி பண்ணி எங்களுக்கு கூட நிற்பங்கிற அந்த நம்பிக்கையோட நாளும் நிற்கிறோம். உயிர் போற தருணத்துல கூட நிற்கிறோம். ஆனா உயிர் போறதுக்கு முன்னாடி நீ வந்து இதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துரு. குடும்பங்களை, சொந்தங்களை, உடன் தெய்வங்களை, எல்லா மக்கள் ஒற்றுமையை நீ சேர்த்து கொடு. அதே சமயம் நாளும் உன்னைய கையெடுத்து கும்பிட ஒரு நல்ல உடல் ஆரோக்கியத்தை நீ எங்க எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு குலதெய்வங்களாகிய எல்லாருக்கும் இந்த பணிவான கடிதத்தை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.